அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு பத்தரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் நெல்லையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து மாயாண்டி அப்படிங்கிறவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டு வாசலிலே அந்த மாயாண்டியை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. மாயாண்டியை எதனால வெட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பகை காரணமாக வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. மாயாண்டி எப்போ வருவார் அப்படின்னு ஏற்கனவே எல்லாரும் வந்து வேவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த மாயாண்டியும் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தில் கோர்ட்டுக்கு வந்திருக்காரு. அவர் இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த வண்டியில கூட நம்பர் பிளேட்லாம் எதுவும் கிடையாது, அதில் தான் மாயாண்டி வந்தார் அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாங்க. மாயாண்டியை ஏற்கனவே எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. மாயாண்டி கோர்ட்டுக்குள்ளே வந்த உடனே மாயாண்டியை சுற்றி நாலு பேர் நின்றுக்கிட்டதாகவும், இந்த நாலு பேர் இல்லாமல் இன்னும் மூணு பேர் வந்து வந்திருக்காங்க. வந்து அதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அருவாளை எடுத்து ஒருத்தன் கையவும் ஒருத்தன் கழுத்தவும் வெட்டியிருக்கான். அந்த இடத்துலயே வந்து மாயாண்டிக்கு உயிர் போயிருக்குங்க. இவனுங்க வெட்டிட்டு தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கிறானுவோ. அங்கே இருக்கக்கூடிய வக்கீல்கள் இன்னும் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அவனுங்களை எப்படியோ முயற்சி பண்ணி அவனுங்களை பிடிச்சிட்டாங்க. ஒருத்தனை வந்து வெட்டினவனை ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க. அந்த சுத்தி நின்னானுங்க இல்லைங்களா, அவனுங்களையும் பிடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து மூணு பேர் வந்து தப்பிச்சு ஓடிட்டானுங்க. பக்கத்திலே வந்து காரை நிறுத்தி வச்சிருக்கிறானுவோ, அந்த கார்ல ஏறி போய் தப்பிச்சு ஓடிட்டானுவோ. நெல்லை மாவட்டத்துல ஒரு வக்கீல் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவரு சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அந்த நீதிமன்றம் வளாகத்துக்கு மாயாண்டி உள்ற வந்தாரு இல்லைங்களா, அப்போ வரும்போது முன்னாடியே வந்து காவலர்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பேத்துக்கு மேல இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் நினைச்சிருந்தா இந்த மாயாண்டி உயிரை காப்பாத்தி இருக்கலாம். அவங்க வெட்டும் போதுமே கூட அவங்க கையில வந்து துப்பாக்கிலாம் இருந்தது. நாங்க எல்லாருமே கத்துறோம், அவனை புடிங்க சுடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க கத்துறோம். ஆனா அவங்க துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அப்படியே தான் நின்னாங்களே தவிர அந்த வெட்டினவங்களை யாரையுமே அவங்க வந்து சுடவே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களும் பொதுமக்கள் மாதிரியே பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர அங்க நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தை வேடிக்கை தான் பார்த்தாங்களே தவிர தடுக்கிறதுக்கு அவங்க வரவே கிடையாது. நாங்களா பொதுமக்களா ஓடி போய் தான் ஒருத்தனை கூட பிடிச்சோம். அதுக்கப்புறம் தான் அவங்களா வந்து இன்னும் இருக்கக்கூடியவங்களையும் கைது பண்ணினாங்க. கண்டிப்பா போலீஸ் நினைச்சிருந்தா மாயாண்டி உயிர் காப்பாத்தி இருக்கலாம். இப்ப மாயாண்டி உயிர் போனதுக்கு போலீஸும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய வக்கீல் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாருங்க.
நெல்லை மாவட்டமே ஒரே பரபரப்பாக இருக்குங்க. இப்போதான் வந்து போலீஸ்காரங்க எல்லாரும் அங்கே இன்னும் அதிக அளவில் வந்திருக்கிறாங்க. நீதிமன்ற வளாகத்தில் இருந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் கண்காணிக்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜில் அந்த மூணு பேரும் யார், அவனுடைய முகம் என்ன, அந்த வந்த கார் நம்பர் என்ன, இதெல்லாம் பார்த்து இதுக்கப்புறம் அவனு மூணு பேர்த்தையும் கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கைது பண்ணின நாலு பேர்த்தையும் வாக்குமூலம் கேட்டால் தான் தெரியும் ஏன் மாயாண்டியை கொன்னாங்க, எதனால கொன்னாங்க, என்ன முன்பகை காரணம் அப்படிங்கிறது இவங்க நாலு பேர்த்தையும் விசாரணை பண்ணினாதான் தெரியும். இன்னும் இருக்கக்கூடிய மூணு பேர்த்தையும் கண்டுபிடிச்சி கைது பண்ணும் போது தான் மாயாண்டியை ஏன் கொன்னாங்க அப்படிங்கிற விவரம் தெரிய வரும். நீதிமன்றம் முன்னாடி நாற்பது போலீஸு இருந்தும் பட்ட பகல்லே பாருங்க ஒரு கொலை நடந்திருக்கு. நம்ம கூட ஒவ்வொரு டைமும் நீதிமன்றம் போகும்போதோ இல்லை வெளியில போகும்போதும் ஒவ்வொரு டைமும் ஒரு அச்சத்தோட தான் போய்கிட்டு வந்துக்கிட்டும் இருக்கிறோம். ஒவ்வொரு நீதிமன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா வழக்குக்காக உள்ற வராங்க இல்லைங்களா, அதை விட தேவையில்லாதவங்க தான் நிறைய பேர் வராங்க. அதனால தான் நமக்கு வந்து உள்ற யாரு நிற்கிறா என்னங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம கூட விழுப்புரம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து நம்மளை வீடியோ எடுத்தான், ஃபோட்டோ எடுத்தான். அவன் யாரு என்ன, அவன் எதுக்காக அந்த கோர்ட்டுக்குள்ளார வந்தான் அப்படிங்கிற தகவலும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல் நம்ம கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போகும்போதும் பள்ளிக்கூடத்துக்காரன் வந்தான். பள்ளிக்கூடத்தில் அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தன் வந்து வந்தான். வந்தவன் வந்து அவன் வேலையை பார்த்துட்டு போனான், பிரச்சனை இல்லை. நம்ம தலையை கண்டா மறைஞ்சிக்கிறான், நம்ம பார்க்கல அப்படின்னா வெளியில வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறான். அவன் ஏதாவது ஒரு சீட்டோ ஏதாவது கொடுக்க வரான் அப்படின்னா அவன் நேராக வந்து கொடுத்துட்டு அந்த இடத்துல நின்றுட்டு பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவன் மறையணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரிலாம் கூட நமக்கெல்லாம் கூட நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போகும்போது பயந்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். நான் கூட ஒரு டைம் செங்கல்பட்டு நீதிமன்றத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஆனால் எல்லாரையும் வந்து செக் பண்ணி தான் உள்ற விடுறாங்க. அவங்க பையில என்ன இருக்குது, அவங்க ஏதாவது வச்சிருக்காங்களா, என்ன ஏது அப்படின்னு அங்கே காவலர்கள் வந்து கேட்டுக்கு முன்னாடியே நிற்கிறாங்க. கேட்டுக்கு முன்னாடியே நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் நீங்கள் எதுக்காக வர்றீங்க, எந்த கேஸுக்கு வர்றீங்க, உங்களுடைய வக்கீல் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஏதாவது ஒரு பைய எடுத்துட்டு போயிருந்தா கூட அந்த பையில என்ன இருக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு தான் உள்ற விடுறாங்க. இதே போல ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் இருக்கணுங்க. இதே போல ஒரு சில நீதிமன்றங்களிலும் ஏற்கனவே வந்து கொலை செஞ்சிருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இனி வரும் காலங்களில் நீதிமன்றத்துக்கு முன்னாடி எந்த ஒரு கொலைகளும் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் தக்க தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நம்ம அன்பான ஒரு கோரிக்கையை ஐயாவுக்கு வைப்போம். அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து ஒரு பிரச்சனை அங்க நடக்குது அப்படின்னா அவங்க தடுக்கிறதுக்கு முன் வரணும். ஆனா அவங்க தடுக்காம பொதுமக்கள் மாதிரியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் இல்லாம நீதிமன்றங்களுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு நினச்சி பாருங்களேன். ஏற்கனவே எங்கெங்கேயோ நடந்த பிரச்சனைகளுக்கும் எங்கெங்கேயோ நடந்த கொலைகளுக்கும் தீர்வு காண்றதுக்கும் அந்த கொலைகாரனுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்காகவும் தான் நம்ம நீதிமன்றத்தை நோக்கி போகிறோம். ஆனால் அங்கேயே கொலைகள் நடக்குது அப்படின்னா எங்கே போகிறதுனே தெரியலங்க. இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காம தடுக்கிறதுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு வழிவகை செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்வு கிடைக்கும், கொலைகாரனுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்ம நீதிமன்றம் போகிறோம். ஆனால் நீதிமன்றத்துக்குள்ளாரையே கொலை பண்ணுறாங்க, அங்கேயும் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை நினச்சி பாருங்க.